அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸு அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் இன்றைக்கி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, சார் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ஆனுவல் பிளானரில் வந்து மே மாதம் வந்து எக்ஸாம் இருக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போது அதில் இரநூறு வேகன்சி இருக்குது. அந்த இரநூறு வேகன்சி வந்து இப்போதைக்கு தற்காலிகமானது தான். கால்பர் வர டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதை நம்ம மைண்டில் வச்சு இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி வேகன்சி வந்து இரநூறு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. வேகன்சி வந்து இரநூறு இருந்தாலுமே இதில் நமக்கு தேவை இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரே ஒரு வேகன்சி மட்டும் போதும். அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த படிக்கும் திறன் மற்றும் அதனுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம படிக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து படித்து பாஸ் பண்ண முடியாது. நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம சப்ஜெக்ட் மேஜர் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளுடைய மேஜரில் பாஸ் பண்ணி வெற்றி அடைய முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிலபஸ் எடுத்துக்கணும். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு வந்து என்கொயரி பண்ணும்போது சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு வந்து இப்போதைக்கு மாற வாய்ப்பு இல்லை. வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் அப்போ நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டிஆர்பி வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. அதனால சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு இல்லை. இப்போதைக்கு நீங்கள் பழைய ஓல்டு சிலபஸ் வச்சே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம கையில் இருக்கணும். ஏன்னா சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் இந்த ரெண்டு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் மட்டும். சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் மட்டும். சிலபஸ் நம்ம கையில் இருந்து சிலபஸை தாண்டி நம்ம படிக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது சிலபஸ் பிரிண்ட் அவுட் தான் இருக்கணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். அடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ப்ரீவியஸ் கொஸ்டின் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கோ, அதாவது சிலபஸ் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி தான் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின். இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வருஷமோ இல்லைன்னா ஒரு ரெண்டு வருஷமோ ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து அவ்வளவு ஈஸியாக இருக்கும். அதே இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது கொஸ்டின் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டின் வந்து அவ்வளோ டஃப்பாக இருக்குது. அப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்மளால் வந்து பார்க்கும்போது தான் வந்து நம்மளால் வந்து வின் பண்ண முடியும். ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது தான் வந்து கொஸ்டின் எப்படி இருக்குது, ஆன்சர் எப்படி இருக்குது, டைரெக்டாக வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, இன்டெரக்டாக வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களா, ட்விஸ்ட் வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளே வந்து ஒரு செல்ஃப் ரியலைஸ் வந்து பண்ண முடியும். அதனால் அதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? Syllabus, previous questions. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸு. நிறையா டீச்சர்ஸ் வந்து நினச்சிட்டு இருக்கிறது நம்ம வந்து பிஜிடிஆர்பி தான் படிக்க போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோம். நமக்கு வந்து ஸ்கூல் புக்கெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கே படிக்கிறது கிடையாது. ஆனால் ஸ்கூல் புக்கில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கொஸ்டின் வந்து இன்டெரக்டாக கேட்பாங்க, டேரெக்டாகவும் கேட்பாங்க, ட்விஸ்ட் வச்சும் கேட்பாங்க. அப்போ அந்த கொஸ்டின் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் தான் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ ஸ்கூல் புக் நாலேஜ் வந்துருக்கணும். நம்மளால் சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படிக்க முடியலனா கூட ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்கையாவது வந்து நம்ம வந்து தரவு பண்ணிக்கிறணும். அப்போ தான் வந்து அதில் வந்து ஈஸியாக வந்து மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு யூஜி லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் புக்கு, பிஜி லெவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூ புக்கு, இந்த ரெண்டு புக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் நைன்த்து டென்த்துமே வந்து படிக்க டைம் இருக்கும், படிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம படிக்கிறத பற்றி தப்பு கிடையாது, படிக்காமல் தான் இருக்கக்கூடாது. தவிர நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல் தான். அப்போ ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம ஸ்கூல் புக்கை படித்தா மட்டும் போதாது, டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். அந்த டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது தான் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஐடியா வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே கிடைக்கும். அதனால ஸ்கூல் புக்கை வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா syllabus wise U G P G reference book வந்து எப்படி படிக்கணும். அதாவது இப்போ சிலபஸில் வந்து சங்க இலக்கியங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்க்கணும், அதை எல்லாமே நல்லா படிக்கணும். இது தவிர யூஜி லெவலில் வந்து சங்க இலக்கியங்கள் சம்மந்தப்பட்ட டேட்டா பேஸ் வந்து எங்கெல்லாம் இருக்குது அதை வந்து கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பிஜி லெவலில் வந்து எங்கெல்லாம் அந்த டேட்டா பேஸ் இருக்கோ அதையும் வந்து கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ syllabus syllabus wise U G P G reference books இது எல்லாமே சேர்த்து படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த மூமெண்ட்டு எவ்வளோ தூரம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செல்ஃப் ரியலைஸ் வந்து நமக்குள்ளேயே பண்ண முடியும். அதனால் அதன் அடிப்படையில் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு நாள் படிப்பாங்க, அடுத்து ஒரு ஒன் வீக் படிக்க மாட்டாங்க, ஒரு மாதம் படிப்பாங்க, அடுத்து ஒரு செகண்ட் ஹாஃப் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா படிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டரும் இருப்பாங்க ஒரு சிலர். அவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டெய்லி டே டு டே லைஃப்பில் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மூவ்மெண்ட் பண்ணி படிக்கமோ அதன் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். டிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து எல்லாருமே எம்எஸ்சி எம்எட் எம்எஸ்சி பிஎட் வந்து படிச்சுட்டு தான் வராங்க. ஆனால் எல்லாராலையுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு எக்ஸாம் ஹாலில் நூற்றி ஐம்பது கொஸ்டின் வந்து ஷோவாக போகுது, ஓஎம்ஆர் சீட்டு தரப்போகிறாங்க அப்படின்னா ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு நூற்றி பத்து கொஸ்டின் வந்து மேஜர் கொஸ்டின் தான் இருக்குது. அந்த மேஜர் கொஸ்டினுக்கு நம்மளால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நூற்றி பத்து கொஸ்டினுக்கு அபோவ் ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம தான் வந்து வின்னர். அதே மாதிரி நாற்பது மார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பது மார்க் வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர் இருக்குது, பத்து மார்க் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே இருக்குது. இதுக்கு நம்ம என்னெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணணுமோ அதை வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஏன்னா நூற்றி பத்து கொஸ்டின் வந்து நான் அந்த சிலபஸ் சம்மந்தப்பட்டதுக்குள்ளே தான் கேட்குறாங்க. அது வந்து ஸ்கூலில் இருக்கலாம், யூஜி புக்காக இருக்கலாம், பிஜி புக்காக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்காக இருக்கலாம், இப்போ ஏதாவது ஒரு விக்கிபீடியா கொஸ்டினாக கூட இருக்கலாம், எதா வேணா இருக்கலாம். ஆனால் சிலபஸை சார்ந்து தான் அந்த நூற்றி பத்து கொஸ்டின் இருக்கும் போது அதை நம்ம எங்கே இருந்தாலும் கேட்பாங்க. அதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண் சைக்காலஜி இருக்குது, கல்வி உளவியல். இந்த முப்பது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கேட்பாங்க? யூஜி, பிஜி, பிஜிலேருந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் கன்ஃபார்மாக வந்து யூஜிலேருந்து பிஎட்லேருந்து கேட்பாங்க. அப்போ பிஎட்ல சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஏனா என்ன, ஆர்எம்எஸ்ஏனா என்ன, ஆர்யூஎஸ்ஏனா என்ன அப்படிங்கிற மாதிரி ரம்சா, ரூசா, எஸ்எஸ்ஏ இந்த ஸ்கீம்லாம் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். கோத்தாகரி கல்விக்குழுவை பற்றியுமே வந்து டேட்டா பேஸ் வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனல் சைக்காலஜி. இதை தாண்டி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா மத்திய அளவில், மாநில அளவில், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அளவில் வந்து என்னென்ன எஜுகேஷனல் ஸ்கீம்ஸ் இருக்குது, அந்த திட்டங்கள் என்னென்ன இருக்குது, யோஜனா என்னென்ன இருக்குது, அதை பற்றியுமே வந்து கேட்பாங்க. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். முப்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸி, படிக்கல அப்படின்னா கஷ்டம். அந்த முப்பது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தெளிவோட படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் முப்பதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸோ டுவெண்ட்டி ப்ளஸோ நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி மேஜர் ஒன் டென் கொஸ்டின் இருக்குது. அந்த ஒன் டென் கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ்க்குள்ளே இருந்தால் கேட்காங்களா தவிர சிலபஸ் தாண்டி கேட்க மாட்டாங்க. சிலபஸை தாண்டி அப்படின்னா அந்த டாபிக் ஓரியன்டாக கொஞ்சம் அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி இருக்கும். ஆனால் சிலபஸ்க்குள்ளே தான் வந்து கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. அப்போ அதையுமே வந்து நம்மளால் வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அடுத்து ஒரு பத்து கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே. இந்த கரண்ட் அஃபேர் ஜிகே பொறுத்த மட்டும் வந்து டே டு டே லைஃப்பில் நம்ம நியூஸ் பேப்பர் வந்து படிக்கணும். ஒரு எக்ஸாம் போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம படிக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியதை வந்து syllabus, previous questions, news paper, இந்த மூணுமே வந்து நமக்கு அடிப்படையான ஒரு தகுதி. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த நியூஸ் பேப்பர் அப்படின்னா அதை எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு தினமணி பேப்பர் இருக்குது, இல்லைன்னா ஹிந்து தமிழ் பேப்பர் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பேப்பர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து நமக்கு வந்து ஒர்க்கபிளாக இருக்கும். அதனால இதை வந்து ஃபாலோ பண் பண்ணுவோம். அப்போ தினமணி பேப்பர் இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது கல்வி திட்டங்கள் பற்றி இருக்கா, ஏதாவது ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது இருக்கா, நம்ம பாட சம்மந்தப்பட்டது ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம படித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ அனைவருக்கும் கல்வி இயக்கம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லம் தேடி கல்வி, மாணவர்களை தேடி கல்வி, இந்த மாதிரிலாம் ஸ்கீம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொண்டு வராங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொண்டு வர்றாங்க. இதில் நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சிலபஸ் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். சிலபஸ் வந்து நம்ம என்ன மேஜரோ அந்த மேஜருக்கு வந்து நம்ம கையில் வந்து சிலபஸ் இருக்கணும். அப்படின்னா தான் வந்து ஒர்க்கபுளாக இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது, இல்லைனா உங்கள் கையில் கூட இருக்கலாம், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து அப் டு எக்ஸாம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது தான் வந்து அதை தாண்டி பார்க்க முடியாமல் அதுக்குள்ளேயே வந்து நம்மளால் வந்து சர்க்கிள் பண்ணி படிக்க முடியும். அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து கவர் பண்ணாமல் ஒரு சர்க்குலர் இருக்குது அப்படின்னா அந்த சர்க்குலர் இருந்து தான் வந்து நம்மளால் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியும். அதனால ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட், சிலபஸும் மஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
நெக்ஸ்ட்டு ஸ்கூல் புக்கு, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள school books, six to twelfth வரைக்கும் புக்ஸு, நம்ம என்ன மேஜரோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ தமிழ் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் Tamil books, history, geography, economics, commerce, chemistry, physics, botany, zoology இந்த மாதிரி மேஜர் இருந்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள botany lessons, zoology lessons, commerce, economics. இப்போ காமர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும்தான் வரும், அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் படிக்கணும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் இருக்கும். மற்றபடி வந்து எனக்கு எல்லாமே தெரியும், ஸ்கூலில் வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து மூவ் ஆன் பண்ண முடியாது. என்னதான் நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலுமே கூட நம்மளால் ஒரு எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது அடிப்படை தகவல்ல இருந்து நம்ம வந்து படித்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் இருக்கும். நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின் இந்த ரெண்டுமே இஷ்யூ பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் school book, school book test வந்து கண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த step syllabus wise, unit wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு இதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் அனுப்பி அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா model question paper, model test வந்து போடுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா ரிவிஷன், எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து